25 சென்ட் இன்னைக்கு ஒரு சூப்பர் இடங்க. லோ பட்ஜெட் தான். விலையை மெயினாக சொல்லியிருந்தேன். உங்கள் பட்ஜெட்டுக்கு ஓகேனா மேலே தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கெலாம் சூப்பர் இடங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஃபார்ம் ஹவுஸ் போடலாம். வேறு நீங்கள் இதில் கோழி ஆடு மாடு வளர்க்குறதுக்கு இடம் தேடுறீங்க, ஒரு சின்ன இடமா தேடுறீங்கன்னா இந்த இடத்த எடுத்து போடலாங்க. நல்ல இடம், பாதை மேலேயே அமைஞ்சிருக்கு. 30 அடி பாதை. இந்த பாதை மேலேயே தான் அந்த 25 சென்ட் இடம் அமைஞ்சிருக்கு. இந்த 25 சென்ட் இடத்துக்கு முகப்பு 100 அடி இருக்குது. தூத்துக்குடி மாவட்டம் எட்டயாபுரம் தாலுகா மஞ்சநாயக்கம்பட்டி வில்லேஜில் தான் அந்த இடம் அமைஞ்சிருக்கு. தூத்துக்குடி டு மதுரை போகிற பைபாஸில் உள்ள மஞ்சநாயக்கம்பட்டி விளக்கு, அதாவது பைபாஸ்லேருந்து இங்கே வர்றதுக்கு ஒரு 2.5 கிலோமீட்ரு. இந்த பாதை நேரம் எங்கே போகுதுன்னா பைபாஸில் போய் என்கேஜ் 4 வழி சாலையில் போய் ஜாயிண்ட் ஆயிரும். நல்ல சொத்துங்க. கார்லேயே வந்துட்டு கார்லேயே போயிடலாம். சூப்பரான இடம். 25 சென்டு நேரடி ஓனர் தான். ஓனர்ட்டே கொண்டு போய் விட்டு தான். பட்டா சொத்து தான். வாங்குற உங்களுக்கு தான் பத்திரமா எழுதுவாங்க. பூர்வீக சொத்து சம்சாரிட்டு தான் இந்த இடமே இருக்குது. எவ்வளோ சீக்கிரம் வாரிகளை வந்துருங்க. நம்ம இடத்துக்கு பக்கத்து இடத்த பாருங்க, எப்படி உழவடிச்சு சூப்பராக வச்சுருக்காங்களா. இது நம்ம இடத்துக்கு உள்ள பக்கத்து இடம். நல்லா பார்த்துக்கோங்க. இடம் வந்து தெளிவாக வச்சுருக்காங்க. ஆனால் நம்ம இடம் பராமரிப்பு இல்லாமல் வேலியாக முளைச்சிருக்கு. அந்த மாதிரி நம்ம இடத்துக்கு பக்கத்து இடம் மாதிரி அந்த இடத்த உருவாக்கணும். நல்லா பாதை மேலே இருக்குது. எவ்வளோ சீக்கிரம் வரணுமோ வந்துருங்க. ஒரு சொத்தாவது வாங்கி போடுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கெலாம் சூப்பர் இடம். நம்மளே ரீசேல் பண்ணி கொடுத்துருவோம். லோ பட்ஜெட்டு தான். நிறைய பேர் லோ பட்ஜெட்டில் இடம் கேட்கிங்க. இன்னைக்கு கொண்டாந்தாச்சு. பைபாஸ் நியர்பை தான். பைபாஸ்லேருந்து ஒரு 2.5 கிலோமீட்டர் வந்தால் போதும். நல்ல சொத்துங்க. பக்கத்துலேயே நமக்கு கம்மாய் இருக்குது. இடத்துக்கு ஆப்போசிட்லேயே கம்மாய் இருக்கனால நம்ம போர் போட்டாலும் தண்ணி சரம் நல்லா இருக்கும். 100 அடியிலே எப்படி பார்த்தாலும் தண்ணி சரம் இருக்குங்க. நம்ம இடத்துல போரா கிணறா எதுவுமே கிடையாது. 25 சென்டு முகப்பு 100 அடி இருக்குது. பராமரிப்பில் இடத்த வாங்குற நீங்கள் தான் இடத்த க்ளீன் பண்ணணும். அவர் அளந்து கல் போட்டு கொடுக்குறேன்ட்டாரு. நல்ல இடம். நேரில் வாங்க. இடம் வந்து எப்படின்னா வெள்ளத்தரை இல்லாமல் கரிசல் இல்லாமல் இருவாரி தரை, அதாவது ரெண்டு மண்ணும் மிக்சடாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கும். நேரில் வரும்போது பாருங்கள். நல்ல சொத்துங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கனால வாங்கி போடுங்க. இடத்த வாங்கி ஃபென்சிங் போட்டிருக்காங்க. அந்த பக்கம்லாம் பாருங்கள், இடத்த வாங்கி ஃபென்சிங் போட்டிருக்காங்களா. அந்த மாதிரி இடத்த ஃபென்சிங் போட்டிங்கனாலே அதுக்கு ஒரு வேல்யூஷன் கூடிரும். இன்றைக்கி ஒரு சூப்பர் இடம் தான். எனக்கு தெரிஞ்சு இந்த இடம் கட்டாயம் சேல்ஸ் ஆயிரும். எவ்வளோ சீக்கிரம் வரணுமோ வந்துருங்க. பாதம் மேலேயே நம்ம பார்க்க வந்த இடமே இதான். இந்த வேலியாக முளைச்சிருக்கா, இதான் இடங்க. நேரில் வாங்க. இடத்த பார்க்க நேரில் வாங்க. இன்னும் கொஞ்சம் முன்னாடி வாயா, இன்னும் கொஞ்சம் முன்னாடி வா, இழுத்து வா. இதுதான் இந்த வேலி தான். இந்த வேலி இருக்குல்ல, இது ஃபுல்லாக இடம் தான். நம்ம இடம் தான். 25 சென்ட் இடமும் நம்ம இடம் தான். எவ்வளோ சீக்கிரம் வரமோ வந்துருங்க. டேரெக்டாக ஓனர்கிட்டே கொண்டு போய் விட்டுருதான். நல்லா பார்த்துக்கோங்க. வேலியாக தான் முளைச்சிருக்கு. பராமரிப்பே இல்லை. வாங்குற நீங்கள் தான் க்ளீன் பண்ணணும். நல்லா 30 அடி பாதம் மேலே இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த 25 சென்ட்டுக்கு ஓனர் கேட்குற ப்ரைஸ் வெறும் 5 லட்சம். ரேட்டு பேசலாம்.